அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 81 ஐ பார்ப்போம். இப்பாடலில் தொடக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி வரும் ஒரு ஆற்றை சொல்கிறார் சித்தர். பொதிகை தென்மலை என்கிறார். பொதுவாகவே மேற்கு தொடர்ச்சி மலை என்பது பல மாநிலங்களை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற மலைத்தொடராகும். அந்த நீண்ட நெடிய மலைத்தொடரில் பொதிகை தென்மலையில் பூத்தோடும் புனிதவதி பொங்கி எழுவதுண்டு என்று சித்தர் சொல்லும் இடத்தை நாம் கவனிக்க வேண்டும். பொதிகை தென்மலை என்பது பொதிகை மலையின் பல மலைகளில் அகத்தியர் தவமிருந்த அகத்தியர் கூட சிகரத்தில், அதாவது அகத்தியர் மலையிலிருந்து உற்பத்தியாகும் நதி தாமிரபரணி. இதற்கு பொருணை என்ற மறுபெயரும் உண்டு. இது நெல்லை மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தோன்றி தூத்துக்குடி மாவட்டம் சங்குமுகம் அருகே கடலில் சென்று கலக்கிறது. இந்த தாமிரபரணி ஆற்றைதான் பொதிகை தென்மலையில் பூத்தோடும் புனிதவதி பொங்கி எழுவதுண்டு என்கிறார் சித்தர். சில நேரங்களில் நீர்வரத்து அதிகமாகி பொங்கி எழுந்து ஓடுமாம் தாமிரபரணி ஆறு. அந்த நதி அன்னையை புனிதவதி என்கிறார். இந்த நதி வற்றாத நதி. இதனால் எந்த வழியில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவ்விடமெல்லாம் விவசாயம் செழித்து வறுமையின்றி வாழுமாம். எனவே அதை சித்தர் புனிதவதி என்கிறார். அப்படி செழிப்பான அந்த இடங்களில் மனிதர்களிடம் அறம் ஓங்கி வளர்ந்து நிற்பதற்கு அருளாசானான கல்கிநாதன் தன் அங்கமெல்லாம் நெருப்பாக கனன்ற உடலோடு அவ்விடங்களில் எல்லாம் அங்குமிங்கும் உழவுதை கண்டதாக சொல்கிறார் சித்தர். தன் சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டி இவ்வுலகத்தை மீட்பதற்கான தான் பட்ட கடனை தான் கற்ற வித்தை கொண்டு நல்லவர்களின் வேண்டுதல்களுக்கு வரம் அளிக்க நல்லதொரு வளர்பிறையில் கல்கிநாதன் வரும் வரையும் வழிமேல் விழி வைத்து ஆயகலைகள் 64 கற்றுக் கொடுத்த கல்கிநாதனின் ஆசான் பொறுமையுடன் காத்து நிற்பதை கண்டதாக சொல்கிறார் சித்தர். அழியா பொருளான அருளை தன்னகத்தே கொண்டு மேலிருந்து கீழிறங்கி விண்ணக சக்தியுடன் இப்பூவுலகின் பழுதை நீக்கி இரட்சிப்பதற்கு இந்த தாமரை முகத்தான் கல்கிநாதன் அவனே உலகத்தின் விளக்காய் வருவான் என்பதனை வணங்கி நிற்கும் இரு கரங்களோடு என் மன அழுத்தம் முழுவதையும் உலகத்தார்க்கு சொல்லுகிறேன். எல்லாம் வல்ல பரம்பொருளே என்கிறார் சித்தர். கல்கிநாதன் ஒவ்வொரு இடங்களாக சுற்றி சுற்றி வந்தாலும் ஒரு மலையில் நீண்ட காலம் தவம் இருப்பான். அது சிவபெருமானின் மலை என்று சொல்வார்கள். அந்த ஈசனின் மலைக்கு மணக்கும் 1000 பெயர்கள் உண்டு. அதில் தலை சிறந்த பெயராக இருக்கும் அச்சிவன் மலை என்பதை புன்கணுடையோர் அறிய மாட்டார்கள். மிகவும் உன்னதமான பெயர் அது. உன்னதமான மலை. தலையில் பிறையைச் சூடி பின்னும் ஒரு நதியையும் சூடி கலையின் உச்சகட்ட நடனமாடி ஓர் காலால் நின்று நடனமாடும் மாமலையின் தலையோனே சிவபெருமானே, ஏன் என்னை பாராமல் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறாய் என்கிறார் சித்தர். கண்களை கவரும் அழகிய இந்த நாட்டையும் எமக்கு தந்து அதில் கழிக்கும் நல்ல அமுதான உமது மகன் கல்கிநாதனையும் எமக்கு தந்தாய் பெருமானே. ஆனால் கயவர்கள் கல்கிநாதனை பெண்களை ஏவி விட்டு மயக்கும் கலையால் ஏவி அதில் கிடைத்த முத்தொன்றை கயவர்கள் தங்கள் கைக்குள் வைத்து ஆடுகின்ற ஆட்டத்தை நானே அறிந்து கொண்டபோது வஞ்சகர்களின் திட்டங்களை தன் சக்தியால் உணர்ந்து அவர்களின் நெறி கெட்ட எண்ணங்களை கொஞ்சமும் பிசகாமல் அறிந்து கொண்டிருக்கிறான் கல்கிநாதன் என்கிறார் சித்தர்.
குன்றுதோறும் அமரும் குணக்குன்றான். முருகனின் மறுரூபனான நம் ஐயனின் அழகான மயில் போன்ற உடலின் ஒரு பகுதியில் தாமரையில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியின் இருப்பும், மறுபுறத்தில் ஊழ்வினை கோடும் இருப்பிருக்க இறுதியில் வேலவன் அமரும் மயிலின் அங்கம் தென்னாடுடைய சிவனின் திருமைலிங்கமே. அங்கும் பாற்கடல் தேவையான மகாலட்சுமியின் ரேகைதான் இருக்கிறது. அது நாம் பார்க்கும்போது பார்வதி தேவியின் சூலத்தின் கைப்பிடி போல தொங்குகிறது. அழகு பறவையான மயிலின் அங்கம் முழுவதும் பாய்ந்து நாம் கண்களை ஈர்ப்பதை இதைவிட தெளிவாக எப்படி சொல்வது? மயிலின் அலகோடு முழு தலை 1.5 விரல் நீளமும் அதன் கண்ட பகுதியின் அகலம் அரை விரல் அளவிலும் மொத்த நீளம் 2 விரல் அழகும் உள்ளது என்பதை நீ உணர்ந்து கொள்ளச் சொல்லுகிறேன். நான் சொல்லும் அந்த அளவுகளை உண்மையாக அமைய உமையொரு பாகனான அம்மையப்பனை நீ உதவிக்கு அழைப்பாய், உயிரோடு அவனோடு இரண்டர கலப்பாய் என்கிறார் சித்தர். பொன்னும் பொன்னும் போதும் அன்பான உறவெதற்கு என்று பொருளுக்காக ஓடும் உறவை மீட்கும் மீட்பனை கண்டேன். இப்படி கயமை நிறைந்த கடுமையான மனங்கள் கண்ணீர் விடும் நாள் மிக அண்மையில் வருகிறது. இவன் பெருமையை அறியாதார் பெரும் துயர் அடையப் போகிறார்கள். இவனை எதிர்க்கும் பகைவர்கள் எல்லாம் பாழாய் போவதற்கான காரணம் மறுமையிலே மீண்டும் மீண்டும் பிறந்து வந்து பிறவி பயனடைய முடியாதவர்கள். அவர்கள் செய்கின்ற வினையே அதற்கு காரணம். உடல் முழுவதும் நெருப்பாக கொதிக்க தனது நீள விழிகளை தென் திசை முழுவதும் பாய்ச்சி தவமிருந்து கருக்கல் வேளையிலே மாலை மயங்கி வரும் வேளையிலே கருணாமூர்த்தியான கல்கியநாதன் கடும் கானகத்தின் நடுவிலிருந்து நெருப்பாக எழுந்து வருவானே. தான் கொண்ட வீரம் தளர்ந்து போக உலகின் மைய கிழக்கிலே காசா பாலஸ்தீன போன்ற நாடுகளில் தாயையும் தந்தையையும் இழந்து பட்டினி கோலத்திலே கதறி அழுது கொண்டிருக்கின்ற குழந்தைகளின் கண்ணீரை துடைக்க இவன் தீயாக எழுவதை நான் கண்குளிர கண்டேன். உலகம் முழுவதிலும் தங்கள் கற்பை சூறையாடி குடும்பத்தை பாழ்படுத்தி சின்னாபின்னமாக்கி தகர்க்கப்பட்ட பெண்களின் மனம் முழுவதும் நிலைகுலைந்து போனதைக் கண்டு அவர்களுக்கெல்லாம் தாயாக மலையளவு கருணையுடன் அவர்கள் மனம் நிறைய வருவானே கல்கிநாதன். இந்த நிலையை உலகில் உன்னை நம்புவோருக்கு நிலையான இடம் தருகின்ற பரம்பொருளே, எல்லாம் நீயே அறிவாய் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.